வணக்கம். TMC Madurai. நம்ம இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளாடுங்க வந்து கோயில் விசேஷத்துக்காகவும் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத மெயினாக நம்ம சொல்லியிருந்தோம். கோயில் விசேஷத்துக்காக ஆடுகளை வாங்குறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தைகள்லையோ இல்லை ஏதாவது ஒரு பெரிய வியாபாரிகிட்டேயோ வந்து போய் வாங்குவாங்க. நம்ம வாங்குறது சரியான விலைக்கு வாங்குறோமா, கூட கொடுத்து வாங்குறோமா அப்படின்னு சொல்லி தெரியாமல் நிறைய நானுமே இந்த வியாபாரத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஆடுங்க பக்ரீத்துக்கு வாங்கினதுக்கெல்லாம் நான் நிறையா யோசிச்சிருக்கேன். நம்ம சரியான விலைக்கு வாங்கியிருக்கோமா, கூட கொடுத்து வாங்கிட்டோமா அப்படின்ட்டு. ஸோ அந்த பிரச்சனை வந்து இனிமேல் வந்து TMCயிலேருந்து ஆடு எடுக்கிறப்ப உங்களுக்கு இருக்காது. ஏன்னா உங்களுக்கு சரியான நியாயமான விலையை உறுதிப்படுத்துறது தான் TMCயோட ஒரு முக்கியமான வேலையே. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஒரு நம்ம மதுரையில் கோயில் விசேஷத்துக்காக வந்து ஒரு 3 ஆடு ஒருத்தவங்க எடுத்திருந்தாங்க. அவங்க எடுக்க வந்தப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆடுங்களுக்கெல்லாம் அப்போ தான் வந்து டோக்கன் போட்டுட்ருந்தோம். டோக்கன் போட்டு வெயிட் போட்டுட்ருந்தோம். அவங்களுக்கு நம்ம எப்படி விற்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது, நம்ம தண்ணி தீவனம் இல்லாமல் எடை போடுவோம் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம எடை போட்டு வெளியே விட்டுருந்த ஆடுங்களை வந்து 3 ஆடை அவங்க பிரியப்பட்ட ஆடை பிடிச்சி உடனே வெயிட் மிஷினில் ஏற்றி பார்த்தார் அவர். அப்போ வெயிட் மிஷினில் பார்க்குறப்ப நான் இப்போ இல்லைங்க, இப்போ உங்களுக்கு எடை போட வேணாம், தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்ன பண்ணார், இல்லை இல்லை சும்மா ஒரு இதுக்காக பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அவரோட நினப்பு என்ன நினச்சிருந்துருக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு முறை எதுக்கும் வெயிட் செக் பண்ணிக்குவோம், இது இவ்வளோ தான் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 3 ஆடு வந்து 80 கிலோ 600 கிராம் அந்த வெயிட் மிஷினில் ஏற்றணுன்னு இருந்தது, 3 ஆடும் சேர்த்து. அப்போ சராசரியாக ஒரு ஆடு வந்து 27 கிலோ அந்த மாதிரி, 27.5 கிலோ அந்த மாதிரி இருந்த மாதிரி காமிச்சிது. அப்போ நான் சொன்னேன், சார் இதை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க, அந்த டோக்கனில் ஒரு வெயிட் இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணால் வந்து அது ஒரிஜினலாக என்ன வெயிட் இருந்துச்சுன்னு காமிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நான். அப்போ வந்து அவர் பில்லு போட வர்றப்போ வந்து அந்த ஆடை ஸ்கேன் பண்ணி அவருக்கு பில்லு நம்ம எடுத்து காமிச்சோம். அந்த 3 ஆடும் சேர்ந்து 74 கிலோ 600 கிராம் தாங்க இருந்தது. அப்போ சராசரியாக ஒரு ஆட்டுக்கு கரெக்டாக 2 கிலோ வந்து தண்ணியும் தீவனமும் கூடியிருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு 1/4 மணி நேரம் தீவனமும் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் தண்ணியுமே நம்ம ஆடுங்களை குடிக்க வைப்போம். அப்போ அந்த ஒரு அரை மணி நேர டயத்துக்குள்ளே ஒரு ஆடு சராசரியாக 25 கிலோ எடை இருக்க ஒரு ஆடு 27 கிலோவாக அதில் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சு. அப்போ 2 கிலோங்கிறது இன்றைக்கி எவ்வளோ பெரிய விலை பாருங்களேன். இன்றைக்கி அதே கஸ்டமருக்கு வந்து அதுதான் அதோட உயிரெடை அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு சராசரியாக 2 கிலோ அப்படின்னா 400 ரூபாய்க்கோ இல்லை 450 ரூபாய்க்கோ உயிரெடையில் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் 6 கிலோவுக்கு 2400 ரூபாயிலேருந்து 3000 ரூபா 3200 ரூபா வரையும் அந்த ஆடுகளுக்கு 3 ஆடுக்கு கூட போகிற மாதிரி ஆயிருந்திருக்கும். ஸோ இதை தான் வந்து நம்ம தண்ணி தீவனம் இல்லாமல் எடை போடுறோம் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறத அழுத்தி சொல்கிறதோட காரணம் என்ன அப்படின்னா, சராசரியாக ஒரு 25 கிலோ பார்வைக்கு பெருசாக அது தண்ணி தீவனமே சாப்பிடாத மாதிரி இருந்த ஆடு கூட 2 கிலோ அதிகமாக வெயிட் காமிச்சிருக்கு அதோட ஒரிஜினலான உயிரடையிலேருந்து.
நம்ம கோயில் ஆடுக வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்காகவும் சரி, நம்மளோட கடைக்கு ஆடுங்க வாங்குகிற வியாபாரிங்களுக்காகவும் சரி, ஆடு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறவங்களா இருந்தாலும் சரி, டிஎம்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி தீவனம் இல்லாமல் எடை போட்டு அதோட தரத்தை வச்சு அதோட சரியான விலையை உறுதிப்படுத்துகிறோம். அது வந்து வாங்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் இல்லாமல் ஒரு ஆடை வந்து ஈஸியாக வாங்கிட்டு போகிறதுக்கான ஒரு எளிய மெத்தடை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறது கஸ்டமர்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. கோயில் ஆடுங்களுக்கான ஆர்டர்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரையில் வர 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 அதிகமாகுது. 10 ஆடு 15 ஆடுலாம் ஆர்டர்ஸ் வருது. கல்யாணத்துக்காக விசேஷத்துக்காகன்னு சொல்லி நிறைய ஆடு வாங்குறாங்க. ஸோ இங்கே போனால் சரியான விலையில் ஆடு வாங்கலாம், நம்ம பேரம் பேசவே தேவை கிடையாது. அவங்க சொன்னால் அந்த சொன்ன எடை கறி எடை வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து டிஎம்சி மேலே வந்திருக்கு. அது வியாபாரிங்க கிட்ட மட்டும் இல்லாமல் சராசரி கஸ்டமர்ஸ் மாதிரி, அதாவது வந்து இந்த விசேஷத்துக்காக வாங்குறவங்க, கோயிலுக்காக வாங்குறவங்க, நோம்புக்கு வாங்குறவங்க, பக்ரீத் வாங்குறவங்க அப்படிங்கிற எல்லாருமே வர ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களோட ஆதரவுகளுக்கு வந்து எங்களோட நன்றி. ப்ளஸ் வந்து என்றைக்குமே டிஎம்சி உங்களுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நியாயமான சரியான விலையை நிர்ணயம் பண்ணுற கம்பெனியாக உங்களுக்கு இருக்கும். Thank you.